என்னங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ராதிகா வந்திருந்தாங்க.
ம், அதுக்கு என்ன?
ஹவுஸ் ஓனர் சுந்தரி அக்கா வந்திருந்தாங்க. பேசிட்டோங்க.
சரி.
நாளைக்கே மீதி பணத்தை கொடுத்துடுறேன்னு ராதிகா சொல்லிட்டாங்க.
ம்
ராதிகா அந்த வீட்டுக்கு உடனே குடி வர போறாங்க.
ம்
அவங்க வீட்டுக்காரரு ரொம்ப பிரச்சனை பண்றாரு இல்லங்க, அதான் அங்கிருந்து உடனே மாறணும்னு நினைக்கிறாங்க.
ஓ,
அத்தை மாமா தாங்க நல்ல நாள் பார்த்து கொடுத்தாங்க.
ஒன்று பண்ணேன் பாக்யா, பேசாம ஏன் அந்த ராதிகாவையும் ஐயவையும் நம்ம வீட்டில் தங்க வச்சுறேன்?
என்னங்க கோவமா இருக்கீங்களா?
என்னென்ன எப்ப பார்த்தாலும் ராதிகா ராதிகா என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு.
இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதுதானங்க சொன்னேன்.
பாக்யா, இந்த வீட்டில் என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல. நேத்து என்ன சொன்ன? அந்த லேடி உன் ஃப்ரெண்டு ப்ராப்பர்ட்டி வாங்க போறாங்கன்னு சொன்ன, ஓகே. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுத்தாங்க, ஓகே. அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி வேண்டாம் அட்வான்ஸை திரும்ப கேட்டாங்கன்னு சொன்னேன், அது ஓகே. இப்போ மறுபடியும் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்க போறாங்கன்னு சொல்றேன். இங்க என்ன நடக்குது?
நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சு சொன்னேன். நீங்க ஏங்க கோவப்படுறீங்க?
இதெல்லாம் நீ வந்து என்கிட்ட சொன்னா நான் அப்படியே சந்தோஷப்படுவேன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? நான் உன்கிட்ட சொன்னேனா? ஏற்கனவே என் தலைமையில 1008 பிரச்சனை இருக்கு. இதுல இவங்க ஃப்ரெண்டு ஏதோ வீடு வாங்குறாங்களா, அதை பார்த்து நான் சந்தோஷப்படணுமா? மண்ணாங்கட்டி.
சரி விடுங்க.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னைக்காவது நம்ம வீட்டு பிரச்சனையில நீ இப்படி போல்டா ஏதாவது டெசிஷன் எடுத்திருக்கியா? தைரியமா ஓப்பனா ஏதாவது பேசிருக்கியா? பேசல இல்ல. அப்புறம் இப்ப மட்டும் என்ன ஸ்பெஷல் ராதிகா ராதிகா ராதிகான்னு?
இங்க பாருங்க, அவங்க என்னால முடியும்னு நினைக்கிறாங்க, எனக்கு தெரியும்னு நினைக்கிறாங்க. நீங்க தானே எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்க.
இந்த இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கயே.
ஐயோ திட்டாதீங்க, நான் போறேன்.
தப்பு செஞ்சா திட்டமா பின்ன என்ன கொஞ்சுவாங்களா?
இத பாருங்க, நான் செய்யறது தப்பா இருந்தா அத்தையும் மாமாவும் சொல்லிருக்க மாட்டாங்களா?
அவங்களும் சேர்ந்து தானே நல்ல நேரம் பார்த்து கொடுத்தாங்க.
அதான் சொன்னேன், வீட்டில் எல்லாருமே வேலை இல்லாம இருக்கீங்க. இல்ல உனக்கும் வேலை இல்லை, எங்க அப்பா அம்மாவுக்கும் வேலை இல்லை.
ராதிகா பாவங்க.
இல்ல நான் தான் பாவம்.
நீங்க பாவமா? எப்படி?
ஏய், ஒரு நாளாவது என்கிட்ட வந்து அன்பா பேசிருக்கியா? எப்ப பார்த்தாலும் அவளை பத்தி இவளை பத்தி மசாலா அது மண்ணாங்கட்டி இதை பத்தி தானே என்கிட்ட வந்து பேசுவ. போ, ஒவ்வொரு வீட்லயும் போய் பாரு, புருஷன் பொண்டாட்டி எவ்வளோ எவ்வளோ ரொமான்டிக்கா, எவ்வளோ அன்பா, எவ்வளோ அந்யோன்யமா இருக்காங்கன்னு.
அன்பா எப்படி பேசுறதுன்னு சொல்லுங்க.
இதுக்கு ஸ்பெஷலா ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்களா? போ, போய் கத்துக்கிட்டு வா. கேக்குறா அன்பா எப்படி இருக்கிறதுன்னு வந்து என்ன கேக்குற? முதல்ல உன் புருஷன் குத்துக்கெல்லாம் உட்கார்ந்துருக்கான், அவனை கவனி. அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்டு இந்த ராதிகாலாம்.
ஏங்க நான் என்ன கவனிக்கல உங்கள? நல்லா தானே கவனிக்கிறேன்.
ஏன் பாக்யா, நான் சொல்றது ஏதாவது நீ கேக்குறியா?
சரி, என்ன கேக்கல சொல்லுங்க.
இந்த லேண்ட் டீலிங்கு, அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வேண்டான்னு சொல்றேன், கேக்குறியா?
அது ஒண்ணு தானேங்க கேக்கலனா.
பாக்யா ப்ளீஸ் போயிடு, என் தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு, தயவு செஞ்சு கேக்குறேன்.
தைலம் தேக்கவா?
ஓ, முதல்ல நீ கிளம்பு
இல்ல மாத்திரை குடுக்கறேங்க.
பாக்யா, ப்ளீஸ் என்ன நிம்மதியா இருக்க விடு, தயவு செஞ்சு வெளியே போ.
எப்ப பாரு திட்டினா எப்படிதான் அன்பா இருக்கிறதா? போங்க.
ராதிகா என் பழைய கேர்ள் ஃப்ரெண்டு, அவ கூட சுத்துறது என் பொண்டாட்டி. என்ன கொடுமடா கோபி இது. ஆ?
டேய் எழில், இந்த நியூஸ பாரேன்.
ஆ, ஐயோ, என்ன பாட்டி இப்படி போட்டிருக்கு?
ஆமாண்டா.
இனியா,
டாடி.
ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா படிக்கிறியா?
ஆ, படிக்கிறேன் டாடி.
குட். 10th சிலபஸ்க்கான ப்ரிப்பரேஷன்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களா?
ம், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆ இனியா, சிலபஸ் கோப்பு பண்ண டியூஷன் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா சொல்லு, நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
இல்லை டாடி, வேண்டாம்.
ஏம்மா இனியா, உனக்கு ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளு, தாத்தா சொல்லித்தரேன். அவ்வளோதானே? ஆ?
கோபி, உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ காலேஜ் படிக்கும்போது பாடம் சொல்லி தரேன்னு உக்காருவாரே, ஒன்னும் தெரியாது.
யாருக்கு? எனக்கா?
நீங்க அந்த காலத்துல எதையோ படிச்சு ஹெட்மாஸ்டர் ஆயிட்டீங்க.
ம்.
கால கொடுமை, அந்த பிள்ளைங்க உங்ககிட்ட படிச்சாங்க. இனியா ஏன் உங்ககிட்ட படிக்கணும்?
பாட்டி, தாத்தாவை இப்படி நீங்க கிண்டல் பண்ணலாமா?
டேய், அவளுக்கு பெரிய அறிவாளி நினப்பு.
இனியா, நீ சொல்லுமா, டியூஷன் அரேஞ்ச் பண்ணவா வேணாமா?
டாடி. வேணாம் டாடி. வீட்டில் எழில் அண்ணன், செழியன் அண்ணன், ஜெனி அக்காலாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஓகே.
என்னங்க, என்னங்க.
அப்பா அம்மாவுக்கு?
இப்பதான் நாங்க குடிச்சோம்ப்பா.
ஓகே.
கோபி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். நாம பெயிண்ட் அடிக்க போறோமா இல்லையா?
அதான் போட்டோலாம் கழட்டி இந்த வீட்டை பெயிண்ட் அடிக்கிற மாதிரி சீனெல்லாம் போட்டாச்சு. ஆனா ஒரு வேலையும் நடக்கல.
சீன் போட்டேனா?
நீங்க சீன் போட்டீங்கன்னா நான் ஒன்றும் சொல்லலை. பெயிண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு சீனெல்லாம் கிரியேட் ஆச்சுல்ல, அது எதுவுமே நடக்கலன்னு சொன்னேன்.
மா, அது ஒன்றும் இல்லை, ஏதோ ஹாஃப் ரேட்டுக்கு பண்ணுறேன்னு சொன்னா. சரி, எல்லாரும் இருக்கும்போது இந்த கலர் ஆப்ஷன் செலெக்ஷன்லாம் பண்ணலான்னு சொன்னேன். அப்புறம் ஆளை காணவே காணும்மா.
அப்போ அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து மாட்ட வேண்டியதானே?
அதானே, போட்டோலாம் இல்லைன்னா நல்லாவே இல்லடா.
இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். வரலன்னா ஃபோட்டோஸை மாட்டிடலாம்.
ம், சரி.
உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
கேட்டுதான் சொல்லுவீங்களா?
இல்ல, ஒரு சின்ன பில்டப் கிடைக்கும்ல, அதான்.
சரி சொல்லுங்க.
நீங்க காலேஜ் முடிச்சுட்டு என்ன செய்ய போறதா இருக்கீங்க?
கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதலான்னு படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளோ வேலைக்கு இடையில அது வேறயா?
ஆமா, எக்ஸாம் எழுதி ஒரு வேலை கிடைச்சிட்டா ஈஸியா செட்டில் ஆயிடலாம்ல.
இல்ல இல்லைங்க, அப்படியெல்லாம் நீங்க காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. நீங்களும் சினிமா பண்ணுங்க. உங்களுக்குள்ள சினிமா நாலேஜ் நிறைய இருக்குங்க.
அட போங்கங்க.
அட ஆமாங்க.
நான் அடுத்த வருஷம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் வேலைக்கு போனா நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும்ல.
அப்போ மொத்த வீட்டோட செலவையும் நீங்க தான் பாத்துக்கணுமா?
உங்க பர்சனல் விஷயங்களை நோண்டி நோண்டி கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வேற எதுவும் இல்லைங்க.
கேட்கலாம், தப்பில்ல. நான் மட்டும் வேலை செஞ்சா பத்தாதுல்ல. நான் பார்ட் டைமா தானே வேலை செய்யறேன். அது என்னோட படிப்புக்கும் என்னோட வீட்டு செலவுக்குமே சரியா போகுது. வீட்டோட வாடகைக்கெல்லாம் கணேஷோட காசு வருது. கணேஷ் அவரும் ஆர்மில தான் இருந்தாரு. அந்த பணம் தான் எங்களுக்கு வருது.
ஓ, அவர் ஆர்மியில இருந்தாரா?
ஆமாங்க. ஐயோ பாருங்க, பேசினதுல டைம் போனதே தெரியல. சரி, நான் கிளம்பவா?
ம், கிளம்புங்க.
ம். எங்க வீட்டு டென்ஷன்ல இருந்து என்னை மீட்க போறேன்னு சொன்னீங்களே, ஒன்னும் பண்ண காணுமே.
இல்லைங்க, உங்க அப்பாவுக்கு, சாரி ஐ மீன் உங்க மாமாவுக்கு என்ன வயசாகுது?
அப்பானே சொல்லலாம். அப்பாக்கு ஒரு 70 வயசு, அம்மாக்கு ஒரு 65. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் கழிச்சுதான் இவர் பிறந்தாரு.
அப்பா வழக்கமா என்னங்க செய்வாரு?
எந்திரிச்சு பல்லு விளக்குவாரு, குளிப்பாரு.
ஐயோ ஏங்க அந்த வழக்கம் இல்லைங்க. வெளியிலெல்லாம் போவாரா? எங்க போவாரு, எப்ப போவாரு, அந்த மாதிரி கேட்குறேன்.
டெய்லி போய் லைப்ரரியில உட்காருவாரு.
ஓ,
அப்புறம் கோயிலுக்கு போவாரு.
டெய்லியும் போவாரா?
ஆமா. அப்புறம் டெய்லி வாக்கிங் வேற போவாரு.
ஆஹா, சரி. உங்க அம்மா?
அம்மா வீடுதான். சாயங்காலம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போவாங்க, அவ்வளவுதான்.
ம், ஓகேங்க.
ஆமா, இதெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
சும்மாங்க, ஒரு ஜென்ரல் நாலேஜ். நீங்க கிளம்புங்க.
ஜென்ரல் நாலேஜா இது?
ஆமாங்க, அவங்கள கரெக்ட் பண்ணணும்னா இந்த விஷயம்லாம் தெரியணும் இல்லையா?
கரெக்ட் பண்ண போறீங்களா?
அவங்கள கரெக்ட் பண்ணாதானங்க உங்க வீட்டு டென்ஷன் குறையும், நீங்களும் அதுக்கப்புறம் ஃப்ரீயா இருப்பீங்க. அதுக்காக தான் இதை சொன்னேன்.
ஓ சரி சரி, ஓகே பாய்,
ம், பாய்ங்க.
வரேன்.
ம்.
ஹலோ
கோபி,
சொல்லு ராதிகா.
கோமா இருக்கீங்களா?
கோமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாரி, மயூ பேசினதை நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்க வேண்டாம்.
மயூ ஒரு குழந்தை, அவ சொல்றதையெல்லாம் நான் எப்படி சீரியஸாக எடுத்துக்க முடியும்?
அப்புறம் ஏன் ஃபோன் பண்ணல, வீட்டுக்கும் வரல?
நான் உங்க வீட்டில் சொன்னதுதான் மறுபடியும் சொல்றேன். என் பேச்சு கேட்காத வீட்டுக்கு நான் வரதுல என்ன அவசியம்? நான் என்ன பண்றேன்? எல்லாமே குழப்பமா இருக்கு, அதான் விலகி நிற்கிறேன்.
ஏன் இவ்ளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க கோபி?
இப்பெல்லாம் நான் எது சொன்னாலும் உனக்கு தப்பாவே இருக்கு ராதிகா. நான் அந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா சொன்னதெல்லாம் உன் நல்லதுக்கு தான். ஆனா உனக்கு கொஞ்சம் கூட புரியல, எல்லாமே தப்பாவே நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல கோபி, நான் எதையுமே தப்பா நினைக்கல. எனக்கு இந்த வீடு விஷயத்துல அது சரியா இருக்கும்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
ஓகே, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு சரியா இருக்குன்னு தோணுதுல, ப்ரொசீட் பண்ணு. I have no problem.
ஆக்சுவலா அது விஷயமா தான் நான் கால் பண்ணேன்.
சொல்லு ராதிகா.
நாளைக்கு அந்த வீட்டுக்கு பால் காய்ச்ச போறோம்.
ஓ, குட் நியூஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஏன் யாரோ மாதிரி பேசுறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்ட, வாங்கியிருக்க, சந்தோஷம்தான். நீ வீடு வாங்கும்போது அங்கே குடுத்தனம் போகும்போதெல்லாம் எனக்கு ஒரு பங்கு இருக்கும்னு நினச்சேன். பட் நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட. இருக்கட்டும்.
கோபி, அப்படிலாம் நான் எதுவும் நினைக்கல. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல. ராஜேஷால எனக்கு ரொம்ப பிரச்சனை. இந்த வீட்ல இருந்து நான் உடனே மாறி ஆகணும், அதுதான் பரவாயில்லன்னு தோணுச்சு. மத்தபடி வேற ஒன்னும் இல்ல. அதான் நான் இந்த வீட்டு விஷயத்துல ரொம்ப ஹரி பண்ணேன். இன்னொன்னு, டீச்சரோட ஃபேமிலி மேல எனக்கு ஹோப் இருக்கு. அவங்க ஒரு விஷயம் பண்ணா அது சரியாதான் இருக்கும்னு தோணுச்சு. மத்தபடி லீகல் ஃபார்மாலிட்டிஸும் சரியா இருந்தது. அதான் நான் ப்ரொசீட் பண்ணேன் கோபி.
வெல், நல்ல விஷயம் ராதிகா. என் மேல நம்பிக்கை இல்லைனாலும் அட்லீஸ்ட் உன் ஃப்ரெண்ட் டீச்சர் மேல நம்பிக்கை இருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம்.
கோபி ப்ளீஸ், இப்படிலாம் பேசாதீங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல. நீங்க எனக்கு எவ்வளவோ விஷயத்துல ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. மயுவை ராஜேஷ் அவர் ஊருக்கு கூட்டிட்டு போனப்போ நீங்க இல்லைன்னா அவளை கூட்டிட்டே வந்திருக்க முடியாது.
வேணா ராதிகா, ப்ளீஸ். என்னை கன்சோல் பண்ணவோ சமாதானப்படுத்தவோ நீ இதையெல்லாம் சொல்ல வேண்டாம். நாளைக்கு பால் காய்ச்ச புது வீட்டுக்கு போக போற, சந்தோஷமா போயிட்டு வா.
கோபி, நீங்க வரணும். நாளை காலையில பால் காய்ச்சறோம். வேற யாரும் இல்ல, நான், மயு, அப்புறம் டீச்சரோட ஃபேமிலி தான் இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க வரணும்.
இல்ல ராதிகா, அவங்கெல்லாம் இருக்கும்போது நான் வந்தா எப்படி சரியா இருக்கும் சொல்லு?
ஏன்?
இல்ல, ஒருவேளை நான் வந்தா என்ன என்னன்னு யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன்?
உங்களை என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுல எனக்கு என்ன பிரச்சனை?
சாரி ராதிகா, அதெல்லாம் சரியா வராதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சரியா தான் இருக்கும். நாளை காலையில அந்த வீட்டுல பால் காய்ச்சறோம். உங்க வீட்ல இருந்து ரொம்ப பக்கமா தான் இருக்கும். நீங்க கண்டிப்பா வரணும். நான் உங்களுக்கு லொகேஷனை ஷேர் பண்றேன், நீங்க கண்டிப்பா வாங்க.
ஏய் ராதிகா,
எந்த எக்ஸ்கியூஸும் வேண்டாம், நீங்க கண்டிப்பா வரணும். நான் உங்களை அங்க எதிர்பார்ப்பேன். நாளைக்கு மார்னிங் 7 o'clock. என் சைட்ல இருந்து யாருமே இல்ல, நீங்க கண்டிப்பா வரணும். பாய்.
ஏய் ராதிகா, ராதிகா சொல்றது கேளு. கட் பண்ணிட்டா. அவ கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரும் இருப்பாங்களா? ஆ, டீச்சர் என் பொண்டாட்டி அங்க இருப்பா. வீட்டுக்கு பால் காய்ச்சுவா இல்ல, அப்படியே எனக்கும் பால் ஊத்தி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டா.
மா, நாளைக்கு நான் என்ன ட்ரெஸ்மா போடட்டும்?
ம், உன் இஷ்டம்டி, எது வேணா போடு.
இனியா, தாவணி கட்டிக்கிறியா?
ஆ, தாவணியா?
அது ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸா தானே இருக்கும்.
ஆனா என்கிட்ட அது இல்லையே.
அப்போ என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதான் கேட்டேன். புதுசா தான் இருக்கு.
இப்ப கட்டலான்னு வாங்குனியா?
இல்ல பாட்டி, அது ஒரு லெஹங்கா மாதிரி இருக்கும். நான் இன்னும் போடவே இல்ல.
ஆமா, எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு பேருமா? எல்லாரும் தானே போறோம்.
எங்க?
டேய், நாளைக்கு ராதிகா வீட்டு கிரகப்பிரவேசம் இருக்குல்ல, அதுக்குதான்.
டேய் கோபி, என்னாச்சு?
ஐயோ பாத்துங்க, தண்ணி குடிங்க குடிங்க.
பாத்து தண்ணி குடி.
ஐயோ
யாரோ நினைக்கிறாங்க போல இருக்கு. ஏண்டா பொறுமையாக தானே சாப்பிட்ட, அப்புறம் எதுக்கு செரசல் அடிச்சிட்டு இருக்கு?
ரொம்ப காரம்பா.
காரமா?
ஆமாம்மா, நாளை காலைல எத்தனை மணிக்கு பால் காய்ச்சுறாங்க?
காலையில 7 மணிக்கு மாமா.
அந்த பொண்ணுக்கு பாவம் ஒண்ணுமே தெரியல. பால் காய்ச்சறதுக்கு என்னென்ன வேணும்னு வாங்க சொல்லிட்டியா?
ம், சொல்லிட்டேன் அத்தை.
ம்.
அந்த பொண்ணு வீட்டில இருந்து வேற யாராவது வர்றாங்களா?
அவங்க அம்மா வரல போல மாமா. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க அண்ணன் வீட்ல இருக்காங்களாம்.
ஓ
அம்மாவும் அண்ணனும் அடுத்த வாரம் தான் வர்றதா சொல்லிருக்காங்களாம்.
ஓஹோ.
ஓ.
டாடி, நீங்க வரீங்கல்ல?
எங்க?
ஆ,
டேய், என்னடா கேக்குற?
ஆ,
இவ்ளோ நேரம் நாங்க எதை பத்தி பேசுறோம்? ராதிகா விட்டு பால் காய்ச்சறத பத்தி தான்.
ஓ, அங்க நான் எதுக்குமா?
எல்லாரும் வரோம்னு சொல்லிருக்கோங்க.
இல்ல, நான் வரல.
ஏன்?
வரலன்னா விட.
டேய், அங்க ஒரு அரை மணி நேரம்தான். பாவம் அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாடா, எல்லாரும் போறோமே.
ம்.
ஏமா, இவ தான் டெய்லி காலையில எந்திரிச்சு ராதிகா ராதிகா என் ஃப்ரெண்டுன்னு அலையிறானா, நீங்களும் ஏமா அவ கூட சேர்ந்துக்கிட்டு? அவங்க யாருமா எனக்கு?
நம்ம வீட்டுக்கு வந்து எல்லார் கூடயும் பழகியிருக்கா. நீ யாருன்னு கேக்குற?
ஏண்டா, அந்த பொண்ணு பாக்கியாக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கு. அதுவும் இல்லாமல் அவள் பொண்ணு 2 நாள் நம்ம வீட்டில் வேற வந்து தங்கியிருக்கு. போகலைன்னா எப்படி?
ராதிகா ஆண்டியை பத்தி சொன்னாலே நீங்க ஏன் டாடி எஸ்கேப் ஆகுறீங்க?
ஆ,
அதானே, ராதிகா இங்க வந்தா நீங்க ஓடிடுறீங்க. ராதிகா வீட்டு வாசல் வரைக்கும் வரீங்க, ஆனா உள்ள வர மாட்டேங்கிறீங்க.
ம்.
ஏய், என்ன காமெடி பண்றீங்களா? அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் ஏன் வரணும்? எனக்கு அவங்கள முன்ன பின்ன தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு வரணும்?
அம்மா கேக்குறதும் கரெக்ட் தானே டாடி? அவங்க வந்தாலே நீங்க ஓடிடுறீங்க. அன்னைக்கு அம்மாவோட இனாகிரேஷன் அன்னைக்கும் வந்தாங்க, அப்பவும் நீங்க இல்ல.
அது அது எப்படி பார், எப்படி முறைக்கிறான் பார். இவன் ஒண்ணுமே இல்லைனாலே என்ன சந்தேகப்படுவான். நீ வேற பாயிண்ட் பாயிண்டா எடுத்து கொடுக்குறியா? அன்னைக்கு ஆஃபீஸ்ல திடீர்னு ஐ மீன் ஒரு டெத்து நடந்துச்சுன்னு சொன்னேன்ல.
ஆ, மைய வீட்டுக்கு வந்தாலே அப்பவும் நீங்க இல்ல.
ஆ,
ஏய் இனியா, என்னம்மா எல்லாம் அது பாட்டுக்கு ஏதோ நடக்குது, அவ்வளவுதான். நீ பாட்டுக்கு அதையெல்லாம் கதையா சொல்லிட்டு இருக்க.
சரிப்பா, அதையெல்லாம் விடு. நாளைக்கு அங்கே வர்றதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ அப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, எனக்கு அங்கெல்லாம் வரத்துக்கு டைம் இல்லைப்பா.
காலையில 7 மணிக்கு தானே? முடிச்சிட்டு அப்படியே ஆபீஸ்க்கு போயிடுங்க.